இந்த நாள் இந்த நாளுக்காகத்தான் கோடிக்கணக்கான பிக் பாஸ் ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. பல பேர் பல விதமான செய்திகள் சொன்னாலும் ஒபிஷியலா அதிகார பூர்வமா அந்த ஷோவை நடத்துறவங்க எப்ப முதலாவது அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்குள்ள இன்று ஒபிஷியலா அதிகாரப்பூர்வமா விஜய் டெலிவிஷன்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ட்விட்டர் அக்கவுண்ட்ல இருந்து பிக் பாஸ் எயிட் தமிழ் தொடர்பாக ஒரு தகவல் ஒன்று. அதே நேரத்தில் இப்போ பிக் பாஸுக்கு வந்து பல பேர் தகவல் சொல்றது, ரிவ்யூ பண்றது, அப்டேட் கொடுக்கறது, ட்ராக்கர்ஸ் அப்படின்னு இருக்கிறது வழக்கம். அதில் வந்து நான் வந்து கடந்த ரெண்டு வருடமா ஒருத்தருடைய அப்டேட்டை வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா அவர் சொன்னது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்திருக்கு. இப்போ பிக் பாஸ் எயிட் தமிழை காஸ்ட் பண்ண போறது விஜய் சேதுபதி அவர்கள், நயன்தாரா அவர்கள் அப்படின்னு பல பேர் சொன்னாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து இந்த ரெண்டு பேரோட பேரையுமே சொல்லலை. சரி, அப்படி இருக்கக்குள்ள அது என்ன விடயம்? அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் எயிட் போட்டியாளர்கள் அவர்களுடைய அந்த ஏவி விளம்பரங்கள் அது தொடர்பான அப்டேட், அப்புறம் ஸ்டார்டிங் டேட் அது தொடர்பான அப்டேட், இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, கண்டிப்பா இன்னைக்கு வந்து எத்தனையாம் தேதி மக்களே? இன்னைக்கு நாலாம் தேதி புதன்கிழமை. ஆ, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னுவாங்க. நாலு நல்ல நம்பர் தான். புதன்கிழமை நாலாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நல்ல டேட்டு, நல்ல ஒரு விடயம். ஸோ விஜய் டிவியில இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க, இனி யாரு நெக்ஸ்ட் கோஸ்ட்டு அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ யாரு நெக்ஸ்ட் கோஸ்ட்டு அப்படின்னு போட்டு அவங்க வந்து போட்டிருக்க ஒரு விடயம். ஆறு மணிக்கு அது வந்து அதுதான் அது சம்பந்தமான ஒரு அப்டேட்டை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அவர்களுடைய ப்ரோமோ அதை வந்து கொஞ்சம் மாசா இப்போ பிக் பாஸ் சீசன் ஒன்னுக்கு இல்லை சர்வைவர் சர்வைவரில் வந்து அர்ஜுன் சார் அவர்களுடைய என்ட்ரி அதை வந்து மக்கள் பேசி கொண்டிருப்பாங்க. அப்போ டக்குன்னு அர்ஜுன் சார் அவர்கள் காரில் வந்து இறங்குவார், அது மாசாக இருக்கும். ஆக்ஷன் கிங்கோட அந்த சீனெல்லாம் சான்ஸே இல்லை, நான் ரிப்பீட் மூடில் பார்த்தேன், சரிங்களா? அப்படி ஒரு ப்ரோமோ. ஸோ அப்படி தான் இருப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். நான் அப்படியே விஜய் சேதுபதி அவர்களை இவர் தான் கோஸ்ட் அப்படின்னு காமிக்கிற மாதிரியும் அதோட ஐ லோகோ வர்ற மாதிரியும் இருக்கும் அப்படி என்பதுதான் என்னுடைய இது, சரிங்களா? ஸோ இது பிக் பாஸ் எயிட் தமிழோட ஒஃபிஷியல் ப்ரொமோ தொடர்பான அப்டேட். மக்களை ஒன்றே ஒன்று, இப்போ நம்ம எக்ஸாமுக்கு என்னதான் படிச்சிருந்தாலும் அந்த எக்ஸாம் டைம் நெருங்க நெருங்க நமக்குள்ள ஒரு டவுட் ஒன்று வரும். நமக்குள்ள ஒரு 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 என்னதான் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும் ஒரு பெரியதொரு டவுட் ஒன்று வரும். அதே நிலைமையில தான் எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய மைண்ட் செட்டும் இருக்குது.
விஜய் சேதுபதி அவர்கள் கோஸ்ட் அப்படின்றத நைன்டி நைன் பர்சன்ட் ரிவ்யூவர்ஸ் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க, நான் உட்பட பல பேர் மாற்றி மாற்றி சொன்னாங்க. ஆனால் கடைசியில் அவங்களும் விஜய் சேதுபதி அப்படின்றத சொல்லிட்டாங்க. சரிங்களா? பட் இப்போ வந்து இடிக்குது, அதுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்குமா? மேபி நயன்தாரா அவர்களை போட்டிருப்பாங்களா இல்லை வேற யாராவதுன்னு. பட் விஜய் சேதுபதி அப்படின்றதான் எனக்கு எல்லா தரப்புல இருந்தும் வந்த ஒரு அப்டேட். சரிங்களா? காத்திருப்போம் அதுக்குள்ளேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கா இல்லையான்னு. ஆனால் ட்விஸ்ட் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமா இல்லையா? வேற யாராவது ஒரு ஒருத்தருடைய முகம் வந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும் அப்படி என்பதை நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு வந்து நம்ம சொன்னது பிள்ளையா போச்சே அப்படின்னு ஒன்று இருந்தாலும் நான் மட்டுமா, எல்லாரும் தான் சொன்னாங்க அப்படின்னு ஒரு இது ஒன்று இருக்கும். ஆனா அது ட்விஸ்ட் இருக்கக்குள்ள எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்னு வாங்கல, அது கொஞ்சம் ட்விஸ்டா இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அவர்கள் பெஸ்ட் சாய்ஸ். அவர் பண்ண அவருடைய முகம்தான் வரணும் கோஸ்ட் அப்படின்றது என்னுடைய இது. சரிங்களா? சரி, நீங்க உங்களுடைய பதில் இது தொடர்பா வந்து கொமெண்ட்ல சொல்லுங்க. சரி, ஏன்ப்பா உனக்கு இப்ப இப்படி ஒரு டவுட்டு? பொதுவா என்னுடைய இதெல்லாம் நான் அடிச்சு சொல்லுவேன். என்னன்னா, இப்போ பிக் இப்போ பிக் பாஸ் ட்ராக்கர்ஸ் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அது ட்விட்டர்ல வந்து நான் வெளிநாட்டில் இருப்பவங்களை சொல்லல, நம்ம உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு டிவிக்குள்ள ஒர்க் பண்ற ஒரு ஒரு ஆளாக தான் இருக்கோம்னு நினைக்கிறேன். வேறு பேர்ல அவருடைய ஐடென்டிட்டியை காமிக்காம ஒரு வேற ஒரு பேர்ல பிக் பாஸ் அப்படின்னு போட்டு அங்கால இன்னொரு பேர் வச்சிருக்காரு. சரிங்களா? அப்ப அவர் வந்து கடந்த இரண்டு வருடங்களாக கொடுக்குற அப்டேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்திருக்கு. மனுஷன் ஒரே ஒரு ட்வீட் தான் போடுவார். சரிங்களா? அது கேலா போயான்னு எனக்கு தெரியல, போடுவார். ஆனா அதுக்கப்புறம் நிறைய மாற்று கருத்துக்கள், பெரிய விவாதங்கள் வரும். ஆனா அவர் சொன்னாதான் கடைசியில் நடந்திருக்கும். அப்ப அந்த நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் கோஸ்ட் இந்த இந்த நாலு பேர்ல யாராவது ஒருத்தரா தான் இருக்கும்ன்றதை அவர் ஸ்ட்ராங்கா போட்டிருக்காரு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ட்விட்டர்ல. அதுல அவர் அவர் போட்ட நாலு படங்கள், ஒன்னு அரவிந்தசாமி சார், ரெண்டாவது நம்ம எஸ்டிஆர் சார் சிலம்பரசன் சார், மூணாவது பிரகாஷ்ராஜ் சார், நாலாவது ரம்யா கிருஷ்ணன் மேம். இந்த நாலு பேர்ல ஒருத்தங்க தான் அப்படின்ற மாதிரி அவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த பதிவும் அவர் வந்து போடல. வழக்கமாகவே இவர் இப்படித்தான் பண்ணுவார். ஒரு விடயத்தை இப்போ ஒரு ட்வீட் போடுவார், அதுக்கப்புறம் எதிர்மறை கருத்துக்கள் வரும், கண்டிக்கவே மாட்டார். அதுக்கப்புறம் பல பேர் அப்படி இல்லை இப்படின்னுவாங்க. மோஸ்ட்லி நான் அவர் சொன்னதை நான் சொல்லியிருக்கேன், எனக்கும் அதே மாதிரி அப்டேட் வந்திருக்கும். அப்போ நம்ம கருத்துக்கள் கரெக்டாக இருந்திருக்கும். பட் அவர் சொன்னது கரெக்டாக தான் இருந்திருக்கும். இந்த வாட்டி அவர் வந்து இந்த நாலு பேர்ல ஒன்று தான் அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாருமே விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லக்குள்ள அவர் எந்த ஒரு இதுவுமே போடலை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதனால தான் நமக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கு, ஒருவேளை ட்விஸ்ட் வச்சிருப்பாங்களான்னு. பட் இப்போ வரைக்கும் இப்போ கூட சில பேரோட கேட்டேன், மச்சான் கரெக்டாக அண்ணா விஜய் சேதுபதி அண்ணா தானே அப்படின்னுங்களா, ஆமா அப்படின்னாங்க. சரி பார்ப்போம் என்ன மாதிரி அப்படின்னு. சரிங்களா? மக்களிலிருந்து மக்கள் செல்வன். பட் இந்த ட்விஸ்ட் நல்லா இருக்குல்ல. ஓகே, அடுத்தது வந்து போட்டியாளர்கள், அதுக்கு முதல் நம்ம ஸ்டார்டிங் டேட்டை பார்ப்போம். இன்றும் சில பேரோட பேசக்குள்ள அவங்க சொன்னது என்ன, அக்டோபர் மாதம் ரெண்டாவது வீக்ல ஆரம்பிப்பார்கள் பிக் பாஸ் எயிட் தமிழோட கிராண்ட் லான்ச் அப்படின்னு. ஸோ ரெண்டாவது வீக் அப்படின்னு பார்க்கக்குள்ள முதலாவது வீக் ஆறாம் தேதி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது, அக்டோபர் ஆறு. அப்போ எனக்கு தெரிஞ்சு அதுக்குள்ள வைக்க சான்ஸ் இல்லை. அக்டோபர் பதிமூணு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நாலாம் தேதி முதலாவது அப்டேட் வருது. முதலாவது அப்டேட்ல இருந்து நாற்பது நாற்பதுக்கு மேல நாட்கள், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாட்கள்ல ஷோ வந்து ஆரம்பிப்பது வழக்கம், எந்த பிக் பாஸாக இருந்தாலும் எந்த லாங்குவேஜாக இருந்தாலும். அப்படி பார்க்கக்குள்ள அக்டோபர் பதிமூணு பக்காவா பொருந்தது. வருகின்ற தகவல்களின்படி அக்டோபர் ரெண்டாவது வீக்கு, அப்போ பதிமூணாம் தேதி தான் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அக்டோபர் பதிமூணா இருக்கும் அப்படி என்பதுதான் நம்மளுடைய கெஸ்டிங்கு, சரிங்களா? ஓகே, அடுத்தது போட்டியாளர்கள் தொடர்பாக வர்ற விபரம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய மகேசின், பட் பெரிய அப்படிப்பட்ட மகேசின் தான் சொன்னது, சகிலா, கிரண் அவங்கெல்லாம் பிக் பாஸ் வரலாமெண்டு. ஆனால் மெயின் பிக் பாஸ்ல போனவங்க திரும்ப ஒரு பிக் பாஸ்க்குள்ள வர முடியாது. பிபி அல்டிமேட்டுக்குள்ள போகலாமே தவிர மெயின் பிக் பாஸ்க்குள்ள வர முடியாது. அப்படி இருக்கக்குள்ள அவங்க என்ன ஒரு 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 ஆர்டிக்கலோ இல்லை ஒரு யூடியூபரோ தொடர்ந்து வீடியோ போடணும். அப்பதான் அந்த சேனல் வந்து இயங்கும். ஆடியன்ஸ் அவங்களோட கைக்குள்ள வச்சிருக்கலாம், கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கலாம். அதுக்காக ஏதாவது போடணும்னு போடுற போடுறவங்க இருக்காங்க. வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டானு இல்லை இல்லை, அதே மாதிரி தான். சரி, அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, போட்டியாளர்கள் தேர்வு முடிந்து விட்டது, அப்புறம் விளம்பரங்கள் போட்டியாளர்களோட ஏவியெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. சரி, அது தொடர்பாக நான் இன்னும் ஒரு ஒருத்தர்கிட்ட கால் பண்றேன்னா அவர் இன்று எடுக்கல காலையில. அவர் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அதை பத்தி ஈவினிங் அந்த தகவல் எனக்கு கிடைச்சுன்னா உங்க கூட ஷேர் பண்றேன், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. மக்களிலிருந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணாவின் பிக் பாஸ் எயிட் தமிழ் அந்த டீசர் தான் வரும் என்பது இல்லை அவருடைய பேர் தான் கோஸ்டா வரும் அப்படி என்பது என்னுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. சரி, காத்திருப்போம் இன்று மாலை ஆறு மணிக்கு. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.